U Mumba உள்ள வந்தாங்கன்னா என்ன ஆகும்? 98வது ஆட்டத்துல வெற்றி பெறும் அப்படின்ற நம்பிக்கையோட இருப்பாங்க. எதிரில் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஜெய்தீப், மன்பிரீத் என்ன பண்ண போறாங்க இன்னைக்கு? சிவம் பட்டாரே இந்த ஒரு சீசன் 121 ரைட் பாயிண்ட்ஸ், 5 சூப்பர் 10, 6 பேர் இருக்காங்க. போனஸ் போடலாம். சிவம் ட்ரை பண்றா, டச் பண்றதுக்கு கிடைச்சிருக்கே. ஆக்சுவலா அவர் வெறும் காலை தாங்க தொட்டாரு, புடிச்சது பூரா சுனில். காலை தொட்டதுக்கு தான் இப்போதைக்கு பாயிண்ட் போயிருக்குது. அடா பாவமே. 6 புள்ளிகள் வருதுவா. சந்தீப் கிடைக்குதா? எக்ஸ்ட்ரா ஒரு உதய போட்டிருக்காரு சிவம் பட்டாரே மேல. ரிங்கு காத்துட்டு இருக்காப்ல, மேல பாயிரன் எதிர்பாராத விதமா அந்த டாக்கிள் அமீர் மோகன் சபத்தனேஷ் கிட்ட இருந்து வந்துச்சு. ராகுல் சத்பால் படுத்துருவார் அப்படியே அந்த கார்னர்ல. அவர்கிட்ட உதய எடுக்கிறது கஷ்டம். சூப்பர் டாக்கிள், ரெண்டே பேர். ஒரு மிகப்பெரிய ரைடரை மடக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியும்னு காட்டுறாங்க சார்.
பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்க. அல்ட்ரா டெக் 2 or die வாய்ப்பு ஹரியானாவுக்கு கிடைச்சிருக்கு. சந்தீப் ரைடு போயிருக்காருங்க. அதுதான் அந்த கேப்டன், அவரை சொல்லி ஆகணும். ஒரு கரெக்டா டைவ் பண்ணி கேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அஜித் போயிருக்காருங்க. அவரோட மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் அவருக்கா அழகான ஒரு ஜம்ப். ஆனா எங்கள்கிட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹரியானாலேருந்து மறுபடியும் ஒரு சூப்பர் டாக்கல் நிகழ்த்தி நினைச்சிருக்காங்க.
சந்தீப் உள்ள இறங்கி இருக்கிறாரு. பாயிண்டோடு திரும்பினால் யூ மும்பாக்கு வெற்றி அல்லது மேட்ச் டிரா ஆகி டை பிரேக்கரை நாம் சந்திக்க இருக்கிறோம். இந்த டிஃபென்ஸ் ஜெயிக்குமா அல்லது ரைடு ஜெயிக்குமா? இது டை பிரேக்கருக்கான நேரம். அண்ணன் கரெக்டா சொன்னார், மடக்கி முடிச்சாங்க. அருமைங்க. அங்க பாருங்க, மன்பிரீத் குலசாமி எல்லாம் வென்றார். இதை விட ஒரு அருமையான பிளே ஆஃபுக்கு போற டிசைடர் மேட்சை நம்ம எங்கே பார்க்க போறோம்? முதல் ரைடை ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் தொடங்குறாங்க. ஏன்னா அந்த முதல் ஆகா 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 ஆகா, ஐயோ ஐயோ, என்னங்க இது?
ஸோ ராகுல் சக்பால் இவரை கொஞ்சம் ஈஸியாக நம்ம டேக்கிள் பண்ணிட முடியுமோ அப்படிங்கிறது மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்க U Mumba. But ஆனால் இந்த ரிஸ்க் வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட். அடுத்த ரைடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்க பாருங்க, இந்த ஒரு நிகழ்வு தான் நடந்திருக்குது. U Mumba இந்த ஒரு கேட்ச் அவங்கள வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லுமா அப்படிங்கிறது மாதிரி ஒரு டேக்கிள் பண்ணியிருக்கிறாங்க U Mumba.
சதீஷ்க்கு வந்து பெரிய வாழ்த்து சொல்லணும். இதுதானே தேவை. ஒரு டை பிரேக்கர்ல ஒரு துணிச்சலான ஒரு டேக்கில் படுறதுக்கு என்ன பண்ண முடியும்? என்ன பண்றாரு சதீஷ்? பாயிண்ட் எடுப்பாரா? யூ மும்பாக்காக ஒரு பாயிண்ட் எடுப்பாரா? ஆகா சதீஷ், எத்தனை பாயிண்ட்? எத்தனை பாயிண்ட்
எடுத்தாருங்க நம்ம பையன். Game over.
Haryana கூட 1-1 ஆடினாங்க. ஆனா U Mumba பெரிய ஸ்ட்ரகிள் எடுத்தாங்க. ஃபர்ஸ்டே என்னங்க போனஸ் கூட வேணாம்னு போயிட்டாரு கேப்டன். இந்த சேட்டா ஜாஸ்தி தானே இந்த சேட்டை. U Mumba play ஆஃபுக்கு குவாலிஃபை ஆகிறார்கள்.